சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அரசு அலுவலகங்கள், கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகம் என மக்கள் அதிக அளவில் வந்து செல்லக்கூடிய நகரமாக இருந்து வரும் நிலையில் நடைபாதை உணவகங்களுக்கும் இங்கு குறைவில்லை. நகர் முழுவதும் சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட சாலையோர உணவகங்கள் ஆங்காங்கே கடை விரித்த நிலையில் எத்தனை கடைகள் சுகாதாரத்தை பேணி காக்கின்றது என்பது கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி உள்ள மாவுகளை வந்து இட்லியாக போடுறது, தோசையாக செஞ்சு கொடுக்குறது, இந்த சாப்பாடு மூணு நாளைக்கு முன்னாடி உள்ள சாப்பாடை அதை வந்து சரி பண்ணி அந்த சாப்பாடை கொடுக்குறது, அந்த சாப்பாட்டுக்கு தகுந்த விலையும் இல்லாமல் கூடுதலாக விலைகளை வச்சு விற்றுக்கிட்டு இருக்கிறதுனால, சுகாதாரமற்ற உணவு கொடுக்கறதுனால வரக்கூடிய மக்கள் வந்து அந்த உணவை சாப்பிட்டு வாந்தி பேதிக்கெல்லாம் ஆளாகி மருத்துவமனைகள் எல்லாம் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. அது எல்லாருக்குமே தெரியும்.
பகல் நேர உணவகம், இரவு நேர உணவகம் என இரு வேளைகளில் செயல்படும் உணவகங்களில் பல்வேறு பணி நிமித்தமாக வெளியூர்களில் இருந்து வேலைக்கு வரும் ஏழை எளிய நடுத்தர மக்கள் நாடுவது இந்த சாலையோர உணவகங்களைத்தான். தங்கள் பொருளாதாரத்திற்கு பெரிய உணவகங்கள் கட்டுப்படியாகாத நிலையில் சாலையோர கடைகளுக்கு சாதாரண மக்களின் வருகை அதிகரித்து வரும் நிலையில் பல உணவகங்களில் சுகாதாரமற்ற சூழலே நிலவி வருகிறது.
தள்ளுவண்டி ஹோட்டலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இட்லி பத்து ரூபாயும் ஒரு தோசை இருபத்தஞ்சு முப்பது ரூபாயும் போடுறாங்க. இதை வந்து உணவு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் பல முறை நாங்கள் வலியுறுத்தியிருக்கிறோம். இங்கே சாப்பிட வரவங்கெல்லாம் நடுத்தர மக்கள் தான், பேருந்து விட்டு கீழே இறங்கி வரவங்க தான். அவங்க இருபது ரூபா முப்பது ரூபா தான் வச்சுருப்பாங்க.
பல தள்ளுவண்டி உணவுக்காரர்கள் சுகாதாரத்தை கேள்விக்குறியாக்கி கழிவுநீர் கால்வாய் அருகிலேயே உணவகங்களை நடத்தி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் கூட்டத்தை பயன்படுத்தி பெரிய உணவகங்களுக்கு இணையாக உணவுகளின் விலையை அதிகரித்தும் வசூலித்து வருவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் இக்கடைகளில் உணவருந்தும் பொதுமக்கள். இதனை நகராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளாத நிலையில் சாலையோர உணவகங்கள் பெருகியும் சுகாதார சீர்கேட்டுடன் விளங்கி வருவதாக குற்றச்சாட்டையும் எழுப்புகின்றனர்.
ஏழை மக்கள் தான் நாங்கள். ஆனால் இது ஏதோ பத்து இருபது கொண்டு வருவோம், அதை வச்சு தான் நம்ம சாப்பிட்டு வர்றோம். அது சாப்பிட்றப்ப எங்களுக்கு உணவு சரியான உணவு சுத்தமாக கிடைக்கிறதில்ல. அது சாப்பிட்றதுனால எங்களுக்கு வகுத்துகளுக்கு ரொம்ப தேவையாகுது. அதுக்கு இந்த அதிகாரிகள் தான் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
எனவே நகராட்சி சுகாதாரத்துறையினர் இக்கடைகளில் சுகாதாரம் குறித்து அடிக்கடி ஆய்வு நடத்தினால் மட்டுமே எளிய மக்களின் சுகாதாரம் காக்கப்படும் என்று கூறும் வெளியூர்வாசிகள் இவர்கள் வசூலிக்கும் கட்டணத்தையும் முறைப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கையையும் எழுப்புகின்றனர்.